Sri Kuberan TV நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
அடியேன் உங்கள் சிவயோகி.சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர்.
நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் ஐப்பசி மாதம் பத்தொன்பதாம் தேதி, அதுக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்றது நாலாம் தேதி நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கக்கிழமை அன்னைக்கு சனி பகவான் வக்கரத்திலேருந்து பலம் இழந்ததுலேருந்து பலம் பெறாரு. அவர் பலம் பெறுறது எதில் பெறாரு அப்படின்னாட்டாக்க, அவருடைய வீடான கும்ப வீட்டிலேயே வக்ரகதி நிவர்த்தி அடைகிறாரு. பட் ஒவ்வொருத்தருக்கும் சனி யோகராக இருப்பார், ஒவ்வொருத்தருக்கும் சனி பாதகராக இருப்பார். அப்படின்னு வரும்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் தருவார்னு பார்ப்போமா? அன்பார்ந்த மேஷராசி என்பர்களே, உங்களுக்கு சனி vakra nivarthi அடையிறாரு. vakra nivarthi அடைஞ்சு அவர் இருக்கிற இடம் கும்பத்திலே தான் இருக்கார். கும்பத்தில் சதய நட்சத்திரம் மூணாம் பாதம் வாங்கியிருக்கிறாரு. நம்ம எப்போதுமே ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்கிறது, சனி நின்ற இடத்தையும் கெடுப்பார், பார்த்த இடத்தையும் பாழ் பண்ணுவார் அப்படின்னு சொல்லுவோம் ஜோதிட சாஸ்திரத்தில். அப்போ உங்களுக்கு மேஷராசி என்பவர்களுக்கு இப்போ பார்க்கக்கூடிய இது அப்படின்றது பதினொன்றாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். பதினொன்றாம் இடம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் லாபஸ்தானம் அப்படிம்போம். லாபஸ்தானத்தில் லாபஸ்தானாதிபதியான யார் இருக்கிறா அப்படின்னா சனி பகவானே. ஆட்சி பெற்ற சனி பகவான் ராகுவோடைய நட்சத்திரத்தை வாங்கியிருக்கார். அப்போ மேஷராசிக்கு பொறுத்தளவுக்கு இந்த சனி vakra nivarthi அடையும் பொழுது, பலம் இழந்த சனி பலம் பெறும் பொழுது வெற்றி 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 தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக பொருளாதாரத்தில் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டு இருந்த அன்பர்களுக்கு அந்த தடையும் தாமதமும் விலகி பொருளாதாரத்தில் ஏற்றமான நிலை தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த sani vakra nivarthi காலகட்டங்கள். அடுத்தது சனி பார்க்கக்கூடிய இடம், அவருக்கு சனி பகவானுக்கு விசேஷமான பார்வைகள் உண்டு. அவருக்கு பார்வை அப்படின்றது மூணாம் பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வை, விசேஷ பார்வைகள் உண்டு. அப்போ இவர் மூணாம் பார்வையாக யாரை பார்க்குறாரு அப்படின்னாக்க உங்களுடைய ராசியை பார்க்குறார். சனி பகவான் ராசியை பார்க்கறது அவ்வளோ ஒசத்தியா அப்படின்னா அவ்வளோ ஒசத்தி கிடையாது. உடல் நலத்தில் தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சனி பார்க்குற காலகட்டங்கள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு உயிர்காரகன் அப்படின்னு சொல்லுவோம், கா இந்த கர்மக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். அவர் செவ்வாயை பார்க்குறார். இந்த காலகட்டங்களில் மேஷராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு உடல்நல ரீதியாக இரத்த தொடர்புடைய உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. யூரினரி இன்ஃபெக்ஷனரி, அடிவயிறு உபாதைகள், மூட்டு வலிகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது உங்களுடைய முயற்சி ஸ்தானம் அதாப்பட்டது. அடுத்தது சனி பகவானோட விசேஷ பார்வை அப்படின்றது மூணாம் பார்வைக்கு அடுத்தது விசேஷ பார்வை ஏழாம் பார்வை. ஏழாம் பார்வையாக பார்க்கறது உங்களுடைய ராசியுடைய அஞ்சாம் வீடான அவருடைய தகப்பன் ஸ்தானமான சூரியனுடைய வீட்டை பார்க்கிறார். சூரியன் தகப்பன் ஸ்தானம். இந்த மேஷராசி என்பவர்களுக்கு தகப்பனுக்கும் மகனுக்கும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய காலகட்டம். ஏன்னு கேட்டிங்கன்னா சூரியனுடைய இடம் அது, அந்த இடத்துல அவருடைய மகன்தான் சனி பகவான். பார்க்கும்பொழுது தகப்பன் மகனுக்குள்ளார கருத்து வேறுபாடு வாய்ப்பட உண்டு. அதே போல் தகப்பன் காரகனான சூரிய பகவானை சனி பகவான் பார்க்கறதுனால தகப்பனுக்கு உடல் நலத்தில் தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டு. அதனால் இந்த காலகட்டங்களில் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது மிக சிறப்பாக இருக்குமா சிறப்பாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதுக்கடுத்தது சனி பகவானோட விசேஷ பார்வை அப்படின்றது பத்தாம் பார்வை அப்படின்றது விருச்சிகத்தை பார்க்குறார். விருச்சிகம் அப்படின்றது உங்களுடைய செவ்வாயுடைய இன்னொரு வீடான விருச்சிகம். பத்தாம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் ஜீவனஸ்தானம்னு பேர். நீங்கள் செய்கின்ற தொழிலில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. என்ன சாமி எல்லாமே நெகட்டிவாக சொல்கிறீங்களே, ஒன்று கூட பாசிட்டிவ் இல்லையா அப்படின்னு இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்க வேண்டிய காலகட்டங்கள். சனி பார்வை பத்தாம் இடத்துல விழுது. அப்போ அந்த பத்தாம் பார்வையை விழுறதுனால தொழில் செய்யக்கூடிய இடத்துல, உத்தியோகம் பார்க்கக்கூடிய இடத்துல பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருந்தோம்னாக்க பிரச்சனையை தவிர்க்கலாம். எந்த விதமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களை ஈஸியாக போட்டு வாங்கிடுவாங்க. போட்டு வாங்கிட்டு அவங்க இது பண்ணுவாங்க. அப்போ இந்த காலகட்டங்களில் யார்கிட்டையும் ஆர்கியூமெண்ட்டு டிபேட்டு பண்ணுறதை தவிர்க்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்குமா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே பாதத்தில் உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக பணி நிரந்தரமாகாதவங்களுக்கு பணி நிரந்தரம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா குரு பகவான் வந்து உங்களுடைய பத்தாம் இடத்தை அவர் பார்க்குறார். அப்போ பத்தாம் இடத்தை குரு பகவான் ஏழாம் பார்வையாக பார்க்கறதுனால உத்தியோகத்தில் நல்ல மேன்மையான நிலை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அப்போ குரு வக்ரம் அடைஞ்ச காலகட்டங்களாக இருக்கிறதுனாலையும் குரு பார்க்கறதுனாலையும் பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம் வலுப்பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பார்த்தோம்னாக்க மேச ராசிக்கு ஆறாம் இடமான கன்னியை குரு பகவான் பார்க்கிறார். உத்தியோக நிமித்தமாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியது உண்டு. பொறுத்தளவுக்கு பொறுத்தளவுக்கு நல்ல படிப்பு படிச்சுட்டு ஹையர் எஜுகேஷன் படிச்சுட்டு அதற்கு இந்த ஐஐடி, ஜேஇ, நீட்டு இதை மாதிரி எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிவிட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கு அதற்கு உண்டான பிஆர், சிட்டிசன்ஷிப், கிரீன் கார்டு மற்றும் பர்மனன்ட் விசா இதெல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா வாய்ப்புகள் உண்டு. இந்த சனி பெயர்ச்சியின் மூலியமாக அரசு அரசு தொடர்புடைய பதவியில் உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா பிரகஸ்பதியான குரு பகவானும் பத்தாம் இடத்தை பார்க்குறார். பட் என்ன ஒன்றுன்னு கேட்டிங்கன்னா போராடி ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசியல்வாதிகளுக்கு இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் கிரிட்டிக்கலான காலகட்டங்கள். யார்கிட்டையும் வாக்கு வாக்குறுதி கொடுக்கறத தவிர்க்கிறது நல்லது. நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு சொல்லிவிட்டு அதை செய்ய முடியாத வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. அதனால் அரசியல்வாதிகள் எச்சரிக்கையோடு செயல்படக்கூடிய காலகட்டமாக இருக்குமா இருக்கும். அதே போல் இந்த பொருளாதாரத்தில் வச்சுட்டு பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்க, வியாபாரம் செய்யக்கூடியவங்க, வியாபாரம் செய்யக்கூடியவங்க அத்தனை பேருக்குமே இந்த காலகட்டம் ஏற்றமான காலகட்டங்கள். இரும்பு, ரசாயனம், கெமிக்கல் ஓரியன்ட் பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் மிக யோகமான காலகட்டங்கள்னு சொல்லலாமா? யோகமான காலகட்டங்கள் சொல்லலாம். ஆனாலும் அந்த பத்தாம் இடத்தை சனி பகவான் பார்த்ததுனால எல்லா இடத்துலையுமே எச்சரிக்கையோடு செயல்பட்டோம் அப்படின்னு சொன்னால் பிரச்சனைகளை தவிர்க்கலாமா? பிரச்சனைகளை தவிர்க்கலாம். அதே போல் மேஷராசி என்பவர்களுக்கு ரொம்ப நாளாக திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டே இருந்துகிட்டு இருந்துச்சு. அப்போ அந்த திருமணத்திற்குண்டான தடையும் தாமதமும் விலகி கண்டிப்பாக திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டாகுமா? உண்டாகும். திருமணமாகி ரொம்ப வருஷமாக வம்சம் விருத்தி என்கின்ற சந்தான பாக்கியம் கிடைக்காத மேஷராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு பதினொன்றாம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால தொழில் ஸ்தானம் அப்படின்றது வலுப்படுறதுனால தொழில் ஸ்தானத்துக்கும் அவர் தான் சனி பகவான் தான் அதிபதி. அதே போல் உங்களுக்கு தொழில் தொழில் மூலியமாக லாபம் கிடைக்கிறதுக்கும் அவர் தான் அதிபதி. அப்போ இந்த காலகட்டங்களில் தொழில் செய்கிறவங்களுக்கு இது ஏற்றமான காலகட்டமாக காலகட்டங்கள். மைன்ஸ் கான்ட்ராக்ட் எடுத்து செய்யக்கூடியவங்க, ரோடு கான்ட்ராக்ட் எடுத்து செய்யக்கூடியவங்க, பாலங்கள் பில்டிங் கான்ட்ராக்ட் எடுத்து செய்யக்கூடியவங்க அத்தனை பேருக்கும் இந்த காலகட்டங்கள் மிக ஏற்றமான காலகட்டமாக இருக்குமா? கண்டிப்பாக ஏற்றமான காலகட்டமாக இருக்கும். அதே போல் உங்களுக்கு ராசிக்கு பன்னெண்டில் உள்ள ராகு பகவான் வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் தொடர்பு ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதே போல் உங்களுக்கு வெளி அந்நிய செலாவணிகளை அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் உண்டு. நீங்கள் இந்த இடத்துல தொழில் இந்தியாவில் தொழில் செய்யக்கூடியவங்களாக இருந்தாக்க வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டில் தொழில் செய்து அந்த தொழிலை நல்லபடியாக மேன்மைப்படுத்தக்கூடிய காலகட்டமும் இந்த காலகட்டம்னு சொல்லலாமா? கண்டிப்பாக காலகட்டம்னு சொல்லலாம். பன்னெண்டாம் இடம் வலுப்படும்போது வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போயிட்டு அங்கே புதிய தொழில்கள் தொடங்கி அதன் மூலியமாக நல்ல சிறப்பான வரவேற்பு கிடைக்கக்கூடியது. ஓகே, இந்த காலகட்டங்கள். சரி, இப்போ இந்த சனி இப்படி வக்ரமாயிட்டாரு, வக்ரமத்திலிருந்து நிவர்த்தி ஆயிட்டாரு, நாம் என்ன எளிய பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தாக்க, நாம் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள பழைய ஈஸ்வரன் கோயிலில் அந்த ஈஸ்வரனுக்கு மாதம் ரெண்டு லிட்டர் நாட்டு செக்கு நல்லெண்ணெய் வாங்கி கொடுத்து ஒரு லிட்டர் நாட்டு செக்கு நல்லெண்ணெயை அந்த ஈசனோட மேனிக்கு தேய்க்கவும், அபிஷேகத்துக்கு முன்னாடி ஏசிக்கு ஈசனோட மேனியில் தேய்ப்பாங்க, அதுக்கும் இன்னும் ஒரு லிட்டர் தீபம் ஏற்றுறதுக்கும் எப்போ எவ்வளோ பெரிய இருட்டான இருந்தாலும் ஒரு அகல் விளக்கு ஏற்றும் போது அது வெளிச்சம் கிடைக்கும். அதே போல் ஈஸ்வரன் கோயிலில் தீபம் போட ஒரு லிட்டரும், அதே போல் அங்கே உள்ள கோயிலில் உள்ள பூசாரியோ அல்லது இவங்களுக்கோ சிவாச்சாரியாருக்கோ மாதம் ஐநூறுரூவா கொடுத்துட்டு வாங்க. இது எது வரலும் கொடுக்கணும்? இருபத்தாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரலும் கொடுத்துக்கிட்டு வாங்க. குடும்பத்தில் வெற்றி வெற்றி வெற்றியும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சாமி எனக்கு இதை மாதிரி இப்போ இது பண்ண முடியாது அப்படின்னாக்கா நான் ஒரு சோத்திரம் சொல்கிறேன், காயத்ரி, அதை சொல்லிட்டாங்க. ஓம் காகத்வஜாய வித்மகி கட்க ஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதியாத். இதை ஒவ்வொரு சனிக்கிழமையும் சூரிய உதயமான விட்டு குறைஞ்சபட்சம் ஐம்பத்தி நாலு சொல்லிட்டு வாங்க. அதே போல் அந்த ஈஸ்வரனுக்கும் தாயாருக்கும் பொறுத்தளவுக்கு மேனிக்கு தேய்க்க நாட்டுச்சக்கு நல்லெண்ணையும் அந்த சிவாச்சாரியாருக்கோ பூசாரிக்கோ மாதம் ஐநூறுரூவாய் கொடுத்துட்டு வந்தீங்கன்னாக்க சனி பகவானால் வரக்கூடிய வந்த பிரச்சனைகளும் வரக்கூடிய பிரச்சனைகளும் சூரியனை கண்ட பனி போல் விலகுமா? பனி போல் விலகும். நல்லது. நமஸ்காரம்.
மேஷராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த சனீஸ்வரன் சொல்லக்கூடிய நவகிரகத்தில் ஆயுள்காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த சனி பகவான் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல இருந்து உங்கள் ராசிக்கு உண்டான உங்கள் ராசி பார்க்கிறார், ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார், எட்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ அதனால் என்ன பலன்கள் ஏற்பட போகுதுன்னு தான் இந்த பதிவுகளை நான் சொல்ல போகிறேன். மேஷராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல அவர் இருக்கார். வக்ரம் பெற்றிருந்தார், இப்போ vakra nivarthi ஆகிட்டார். அப்போது அந்த பதினோராம் இடத்து பலனை கண்டிப்பாக கொடுப்பார். லாபங்களை அதிகரித்து கொடுப்பார். இது வரைக்கும் தொழில் வியாபாரத்தில் மந்தமான நிலையாக இருந்திருக்கும், ஒரு முன்னுக்கு வர முடியாத சூழ்நிலையாக இருக்கும், ஏதோ பேருக்கு நம்ம பண்ணுறோம் செய்கிறோம் அப்படின்னு தான் இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அதுக்குண்டான லாபங்கள், லாபம் இல்லாமல் எந்த ஒரு தொழிலையோ வியாபாரத்தையோ செய்ய முடியாது. அதுக்கு தான் நம்ம தொழில் வியாபாரத்தில் ஈடுபடுறது. லாபம் இருந்தால் மட்டுமே அந்த தொழிலை வியாபாரத்தை செய்ய முடியும். அதன் போல தான் இந்த லாபங்கள் வரக்கூடிய வகையிலே அந்த சனி பகவான் உங்களுக்கு அருளாசி வழங்கப் போகிறார். அப்போ லாபங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். பெரிய மனிதர்களோட தொடர்பு கிடைக்கும். பிரபலமான வாழ்க்கை உங்களுக்கு வந்து அமைய போகுது. இதனால் இருந்த பிரச்சனைலாம் தீரும். உங்களுடைய சுறுசுறுப்பாக இருக்கிறது கொஞ்சம் குறைஞ்சாலும் எதிலுமே சிந்தித்து ஆழ்ந்து செய்யக்கூடிய பலன்கள்லாம் வெற்றி கொடுக்கக்கூடியது. புத்திரசானம், புத்திரர்கள் மூலிமா நல்ல விஷயங்கள் நடக்கும். முன்னோருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அடிக்கடி பயணங்கள் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அது இல்லாமல் முன்னோர்களுக்கு உண்டான அந்த திதி திவசம் அதெல்லாம் விட்டு போயிருந்தால் கூட அது போல காலகட்டத்தில் நீங்கள் நிறைவேற்றி கொள்ளலாம். அதுக்குண்டான ஸ்தலங்களுக்கு சென்று முறைப்படி அந்த சிராத்தத்தை நீங்கள் கொடுத்து வரலாம். அது இல்லாமல் நீங்கள் நினச்ச விஷயம் ஒன்று பெரிய விஷயமா இருக்கும். அதுக்குண்டான நடக்கிற காலகட்டம் தான் இப்போது. இதனால் வரைக்கும் சனி பயிற்சியாகி சனி வக்ரம் பெற்று நடக்காத ஒரு விஷயம் சனி வக்ர நிவர்த்தியில் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்க போகுது. அது ஒரு பெரிய விஷயமாக தான் இருக்கும். உதாரணம் சொல்லணும்னா, ரொம்ப நாளாக எதிர்பார்த்திருந்த ஒரு தொகை வரணும்னு நினச்சிருப்பீங்க, அது வந்து சேரும். பூர்வீக சொத்து பிரச்சனை இழுபறியாகவே இருக்கே, அது வரலன்னு நினச்சிருப்பீங்க, அது வந்து சேரும். நீண்ட நாளாக ஒரே இடத்துல வேலை செஞ்சுட்டுருக்கோம், வேறு இடத்துல மாற்றினா நல்லாயிருக்குமே நினைப்பீங்க, அதுவும் மாற்றங்கள் ஏற்படும்.
தொழிலில் ஒரு முன்னேற்றமே இல்லையே, வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றமே இல்லைன்னு நினைப்பீங்க. அந்த முன்னேற்றங்களும் வந்து சேரும். அதனால் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக முடிவுக்கு வந்து அது உங்களுக்கு நன்மை தான் செய்யப்போகுது. இதுதான் நடக்கும். அப்போ சந்தோஷமான விஷயம் தானே இது. இதற்கப்புறம் உங்களுக்கு ஆயுள் பயம் இருக்கும், அதெல்லாமே இப்போது காண போயிடும். சனி வக்ர நிவர்த்தியால் ஆயுள் பயம் உங்களை விட்டு போய்விடும். அந்த ஆயுள் பயம் மட்டுமே எந்த ஒரு மனிதனுக்கும், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இருந்தால் நல்வாழ்க்கை சித்திக்காது. ஆனால் வாழ முடியாது. அதையும் நினச்சிட்டு இருப்போம், என்ன ஆகுமோ ஏதாகுமோ. அதுதானே பிறத்துட்டோம் வாழ்க்கை நடுவில் முடிய போகிறது. இப்போலாம் பார்த்தீங்கன்னா எப்போ வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம் அப்படின்றது தானே சொல்லப்பட்டிருக்கு. சின்ன வயசுலேயுமே இறப்பு வருது, வயதாகியும் வருது, நடு மத்தியம வயசுலேயும் வருது. அதுக்கு தானே நம்ம தெரிஞ்சுக்க தானே ஜோதிடம் பார்க்குறோம். ஜோதிடத்தில் கூட இதை இப்போ முதல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னு கூட சொல்லிட்டு தான் இருந்தேன். இப்போ அதை சொல்லக்கூடதில்லை, சொல்லக்கூடாதுன்னு என்னுடைய குருநாதர்லாம் சொல்லி இப்போ நான் சொல்கிறதில்ல. அதெல்லாம் சொல்ல முடியும், ஆனால் சொல்வது இல்லை. அதனால் அந்த ஆயுள் பயம் இருக்கும், எப்போ என்ன ஆகுமோ அந்த பயம் இப்போது உங்களை விட்டு போயிடும்.
மேச ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோங்க. இது வந்து ச சனி வந்து எப்போ vakra nivarthi ஆகிறாருன்னா ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நவம்பர் பதினைந்து பரணி நட்சத்திரத்தில், பௌர்ணமி திதி பரணி நட்சத்திரத்தில் வந்து சனி வந்து vakra nivarthi ஆகிறாரு. அது மேச ராசி பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லது தான், சிறப்பான பலன்கள் தான். ஏன்னா சனி வந்து இவ்வளோ நாளாக உங்களுக்கு பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் வந்து வக்ரமாக இருந்தார். இப்போ வந்து vakra nivarthi ஆயிட்டனால உங்களுக்கு தொழில் மூலிமா நல்ல இன்கம் இருக்குது, நல்ல லாபம். இவ்வளோ நாளாக வந்து ஏதாவது ஒரு ரீசன்னால் சம் ரீசன்னால் உங்களுக்கு தொழில் மூலிமா லாபம் வரது, கை கெட்டினது வாய் கெட்டாமல் இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலைகள்லாம் மாறிடும். நல்ல லாபம், நீங்கள் எதிர்பார்க்காத வகையில் நல்ல லாபம் கிடைக்குங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கும் இது வந்து ஒரு சூப்பரான டைமு. இதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய திறமைகளை கரெக்டாக காமிச்சிங்க அப்படின்னா நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் எல்லாமே நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க, நமக்கு இந்த ப்ரொமோஷனா அப்படின்னு எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க. அந்த லெவலில் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து சனி கும்பராசியிலேருந்து மீனராசிக்கு பயிற்சி ஆகிறப்போ போகிறாரு. அப்போ வந்து ஏழரை சனி அப்படின்னு நீங்கள் நினச்சி பயப்பட வேண்டாம். இந்த சனி இருக்கக்கூடிய காலகட்டத்திலேயே உங்களுடைய திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்துனீங்க அப்படின்னா இப்போ கிடைக்கிறது, சனி ஒரு விஷயத்த கொடுக்குறாரு அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அது வந்து கஷ்டமாக இருந்தாலும் சரி, நல்ல பலன்களாக இருந்தாலும் சரி, அதனால் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு அருமையான வாய்ப்பு, தொழில் செய்கிறவங்களுக்கும் ரொம்ப நல்ல வாய்ப்பு தான். பட் ஆனால் வந்து உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நீங்கள் கரெக்டாக உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தணும். அதே மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு வந்து நீங்கள் உழைப்பாளியாக இருக்கலாம், ஆனால் நீங்கள் செய்கிற உழைப்பு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மேலதிகாரிக்கு உங்களுக்கு வந்து ஒரு ப்ரொமோஷனோ ஒரு சேலரி இன்க்ரிமெண்ட்டோ யார் கொடுக்கணுமோ அவங்க அவங்களுக்கு தெரிகிற மாதிரி நீங்கள் உங்களோட விஷயத்தை வந்து எக்ஸ்போஸ் பண்ணணும். பொதுவாக வந்து மேசராசிக்காரங்க அவ்வளோ சீக்கிரமாக எதையுமே எக்ஸ்போஸ் பண்ண மாட்டாங்க. அவங்களுடைய உங்களுடைய கடமை கண்ணியம் இந்த ஒரு விஷயத்த எப்போவுமே ஃபாலோ பண்ணுவீங்க. பெரிய லெவலில் நீங்கள் வந்து அதெல்லாம் எதிர்பார்க்காத ஒரு டைப்பாக இருந்தாலும் இந்த சுச்சுவேஷன்ஸில் வந்து சனி பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கார். அதாவது எல்லா ஆசை அபிலாசைகளும் நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய இடமே வந்து பதினொன்றாம் இடம் தான். அந்த இடத்துல சனி வந்திருக்கனால ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய டைம் இது. ஸோ அதனால் நீங்கள் உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ உங்களுடைய திறமைகளை வெளி வெளிப்படுத்துங்க. ஆனால் அந்த வெளிப்படுத்துறது மற்றவங்களுக்கும் தெரிகிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதை தான் நான் சொல்ல வரேன். நீங்கள் உழைப்பை போடுறீங்க, இவ்வளோ நாளாக பலன் அனுபவிக்காமல் இருக்கிறதுக்கு காரணம் வந்து நீங்கள் உங்களுடைய திறமைகள் யார் பார்க்கணுமோ அவங்களுக்கு தெரிகிற மாதிரி நீங்கள் செய்யலைன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்காத நன்மைகள் எல்லாம் உங்களை தேடி வரும். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான தருணமாக தான் இந்த சனி vakra nivarthi உங்களுக்கு இருக்க போதுங்க. சனி vakra nivarthi ஆயிட்டா நிறைய நன்மை நன்மைகள்லாம் இருக்கும். நீங்கள் உங்களுடைய விஷயங்களை மட்டும் கரெக்டாக நீங்கள் பண்ணிங்கனாலே போதுமானதாக இருக்கும். அதாவது சில பேருக்கு வந்து என்னென்னா ரொம்ப நாளாக ஒரு பெரிய கம்பெனியில் வந்து வேலை பார்க்கணும், இந்த கம்பெனியில் வேலை பார்க்குறதா என்னுடைய எய்ம் அப்படிலாம் நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க இல்லையா? ஸோ அது சார்ந்த விஷயங்கள்லாம் நடக்க போகுது. நீங்கள் என்னென்னலாம் விரும்புகிறீங்களோ உங்களுடைய ஆசை அபிலாஷைகள் எல்லாமே ஈடேறக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது. சனி ஒரு கட்டத்துலேருந்து இன்னொரு கட்டத்துக்கு பயிற்சி ஆகும்போது கடைசி ஒரு ஆறு மாத காலங்களில் வந்து நன்மைகளை மட்டும்தான் எப்போவுமே செய்வார். அந்த வகையில் மேச ராசியை பொறுத்த வரைக்கும் தொழில் ஸ்தானமாக இருந்தாலும் சரி, உத்தியோகஸ்தானமாக இருந்தாலுமே ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை தான் கொடுக்குறாரு. அதே மாதிரி உத்தியோகம் நமக்கு வந்து படித்து முடிச்சுட்டு உங்களுக்கு சரியான வேலைகள் இல்லை அப்படின்னா இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க. கால தாமதமாக இருந்தாலும் கூட ஆனால் உங்களுக்கு வேலை அப்படிங்கிறது உறுதி நிச்சயமாக கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்பில் வந்து ஆர்வம் இல்லாமல் போகும். சனி vakra nivarthi ஆனதுக்கப்புறம் படிப்பில் ஆர்வம் முன்பை விட வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். படிப்பை பொறுத்த வரைக்கும் கவனமாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் நல்ல மார்க் வாங்க முடியும், நல்ல ஸ்காலர் கிடைக்கும் உங்களுக்கு. இல்லை அப்படின்னா அது மாறி போயிடும். ஸோ அதனால் படிப்பில் ரொம்ப கவனமாக இருக்கணும். புத்தகத்தை எடுக்கும்போது உங்களுக்கு வந்து ம கவனச்சிதறல்கள் அதிகமாக ஏற்படும். இன்ஸ்டா பார்க்கலாம், ரீல்ஸ் பார்க்கலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமாக வரும். ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கணும். படிப்பில் ரொம்ப கவனமாக இருக்கணும். படிப்பு இது பொறுத்த வரைக்கும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்கள். வியாழக்கிழமை வியாழக்கிழமை பிரம்மதேவர் வழிபாடு பண்ணுங்கள், தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்கள். அது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். காதல் சம்மந்தப்பட்ட இதில் ப்ராப்ளங்கள் இருக்குது. உங்களுக்கு வந்து சனி வந்து ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ வந்து இவ்வளோ நாளாக வந்து வக்ரமாக இருக்குது. அப்போ வந்து உங்களுக்கு பிரச்சனைகள் ஆரம்பிச்சிருக்கும். இப்போ vakra nivarthi ஆனோன்னே ஏதாவது ஒரு விஷயங்கள் நீங்கள் வந்து சின்சியராக இருந்தால் கூட ஏதாவது ஒரு தே தேடி கண்டுபிடிச்சி ஏதாவது ஒரு குறை சொல்லி பிரேக்கப் பண்ணுறதுக்கு ஆப்போசிட் ஆளுங்க, காதலனோ அல்லது காதலியோ அதை வந்து செய்யறதுக்கு உண்டான முயற்சிகளை மேற்கொள்வாங்க.
அதனால் நீங்கள் பார்த்து இருந்துக்கணும். ரிலேஷன்ஷிப்பில் வந்து பிரேக்கப் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி குழந்தை பேர், அதாவது குழந்தை பாக்கியம், சந்தான பிராப்தம் உறுதியாக உண்டு. குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். சனி உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால குலதெய்வ ப வழிபாடு எவ்வளோக்கு எவ்வளவு நீங்கள் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நிறைய நல்ல பலன்கள்லாம் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களில் வந்து ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அது அந்த பிரச்சனைகள்லாம் நீங்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அந்த பூர்வீக சொத்துக்கள் தேடி வரும். உங்களுக்கு உண்டான பாகப்பிரிவினை தன்னால் தேடி வரும். அதே மாதிரி கோர்ட்டு கேஸ் வழக்கில் வந்து உங்களுக்கு வந்து ஜெயிக்கிறதுக்கு உண்டான வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு தான் அதிகமாக சாதகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி உங்களுக்கு உண்டான ஷேர்ஸு அதை வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். தந்தை வழி சொத்துக்கள் தானாக தேடி வரும். முக்கியமாக கவனமாக இருக்குது வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப நீங்கள் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி உங்கள் ஹெல்த் சம்மந்தப்பட்டது, சனியுடைய பார்வை வந்து எட்டாம் இடத்துக்கு இருக்கனால ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல, அதே மாதிரி ட்ராவல் பண்ணும்போது, அதுவும் முக்கியமாக நைட் டைம் ட்ராவல் பண்ணும்போது கவனமாக இருக்கணும். அஷ்டமஸ்தானத்தை பார்க்கும்போது திடீர் விபத்துக்கள் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு என்ன திசா நடந்தாலும் சரி, சனியோடைய புத்தி நடக்கும்போது அஷ்டமஸ்தானத்தை பார்க்கறதுனால விபத்துக்களோ அல்லது ஹெல்த் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளோ வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கவனமாக இருக்கணும். ஒரு சின்ன பிரச்சனைனாலும் உடனடியாக நீங்கள் என்னென்னா மருத்துவரை ஆலோசிக்கிறது நல்லது. தாயாருடைய உடல்நிலையில் கண்டிப்பாக கவனம் செலுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. படிப்பு வந்து ப படிக்கிற குழந்தைங்க நல்லா படிக்கணும். திடீர் திருமணம் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமாக, கம்யூனிகேஷன் அப்படின்னு விஷயங்களை வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் பெண்களை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப நல்லது. பெண்களுக்கு வந்து இவ்வளோ நாளாக நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணாமல், அதாவது உங்களோட வீட்டில் நீங்கள் உங்களுடைய இதை வந்து எக்ஸ்போஸ் பண்ணியிருப்பீங்க, வீட்டில் அதுக்கு வந்து உங்களுக்கு பர்மிஷன் கிடச்சிருக்காது. இந்த டைமில் வந்து அது க கிடச்சிரும். அதனால உங்களுக்கு புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு, இன்கம் சோர்ஸ் ரெடி பண்ணுறதுக்கு, இது எல்லாத்துக்குமே இந்த வாய்ப்பை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வளர்ச்சி தான். பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. புதுசாக தொழில் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அவங்களுக்கு வளர்ச்சிகள் கிடைக்கும். கலை தம் சம்மந்தப்பட்டவங்களுக்கு, கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு இது ஒரு சூப்பரான டைமு. இந்த டைமில் வந்து உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே அங்கீகரிக்கப்படும். உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய காசு சம்பாதிக்கிறது, பணம் சம்பாதிக்கிறது, புகழ் சம்பாதிக்கிறது, கலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா புகழுக்கு தான் அதிகமாக இயங்குவாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ புகழின் உச்சிக்கு போகிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு பணமாக தான் வரும். ஸோ அதனால் புகழ் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. மக்களால் ஆதரவுகள் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி அரசியல் துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு அரசியல் துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு மக்களுடைய ஆதரவுகள் கிடைக்கும். உங்கள் மேலே ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலும் அதெல்லாம் இந்த கட்டத்தில் சால்வ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொதுவாகவே சனியுடைய பார்வை வந்து எங்கெல்லாம் வருதோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே மக்களுடைய ஆர்வ ஆதரவு கிடைக்கும். சனி வந்து எப்போல்லாம் சந்திரனை பார்க்குதோ அப்போ வந்து என்னென்னா மக்களுடைய சப்போர்ட் அதிகமாக கிடைக்கும். சனி சந்திரங்கிறத பெரிய மக்கள் கூட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இந்த காலகட்டத்தில் அதை கரெக்டாக யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய புகழ் பேர் எல்லாமே வந்து பெரிய லெவலில் இருக்கும். அதே மாதிரி தலைமையிடத்துலேருந்து உங்களுக்கு நல்ல போஸ்டிங் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இவ்வளோ நாளாக ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் கூட அந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகும். ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருந்து அதை தீர்க்க முடியாத ஒரு சொல்யூஷன் என்ன பண்ணுறது அப்படிலாம் நினச்சிட்டு இருப்பீங்க. இந்த சனி வந்து உங்களுக்கு வக்ர நிவர்த்தியானனால பெரிய லெவலில் உங்களுக்கு நன்மைகள் தான் கிடைக்கும்.
இதை பற்றி ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.